மிக குறைந்த விலையில் ஒரு அட்டகாசமான சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்கன்றது தமிழ்லேயே பார்த்துட்ருப்பீங்க. எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு நான்காம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பத்து நாட்கள் நிரம்ப பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அற்புதமான முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு அழகாக இருக்குது மாடு பார்க்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல நீட்டு போக்கில் சுத்தமான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கேரண்டியோடு மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாரு. இந்த உருவத்துக்கு தாராளமாக பன்னெண்டு லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக தான் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். நல்ல ஒரு அற்புதமான தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. மூணு ஈத்துக்கு நல்ல பால் கறந்த மாடு. இந்த நான்காம் ஈத்துக்கும் நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக இருக்கும். இந்த மாட்டை நீங்கள் வந்து கோயிலுக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு சூப்பரான வலையில் மாடு பார்க்குறீங்க. ஸோ ஒரு ஒரு கோயிலுக்கு தானம் கொடுக்கறதுக்கு வேறு எதனா யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். இல்லை வீட்டு தேவைக்கு மட்டும் பால் இருந்தால் போதும் நண்பா, குறைந்த விலையில் மாடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. சுழி சுத்தத்தோடு இருக்குது. நான்காம் ஈத்து மாடு, பல்லெல்லாம் சேர்ந்துட்டு இருக்கும். இந்த மாட்டிற்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாட்டுக்கான டீட்டெயில் இதுதான். பிடிச்சிருந்தா இந்த விலைக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி அந்த விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.